லஞ்சுக்கு வந்து கீரைத்தண்டு போட்டு சாம்பார் வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. கீரைத்தண்டு சாப்பிட்றது நல்லதும் கூட. கீரை வாங்கும்போது தண்டு பருசாக இருந்ததுன்னா ஆஞ்சி வச்சுருங்க. இந்த மாதிரி சாம்பார் புளி குழம்பு வச்சிங்கன்னா போட்டு பண்ணுங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. நம்ம உடம்புல உள்ள கெட்ட நீரெல்லாம் வெளியே எடுத்துருவோங்க. நல்லது சாப்பிட்றது. ஒரு டம்ளர் பருப்பை கழுவி எடுத்தாச்சு. மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், பெருங்காயத்தூள் அரை ஸ்பூன், கொஞ்சம் கருவேப்பிலை தழை போட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. 4 விசில் விட்டு எடுத்தாச்சு. இப்போ கடாயை அடுப்பில் வச்சுட்டு காயை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், முருங்கைக்காய், தக்காளி, 2 கத்திரிக்காய், கீரை தண்டுங்க. இந்த மாதிரி தண்டை ஆஞ்சி நம்ம ஒடிச்சு எடுத்து வச்சுக்கணும். வச்சுட்டு நம்ம இது கூட போட்டு ஃப்ரை பண்ணணுங்க. ரொம்ப நல்லது சாப்பிட்றது. உப்பு போட்டுக்கோங்க கொஞ்சம். உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம தண்ணி விட்டு வேக வைக்கணுங்க. இதிலே கொஞ்சம் நம்ம அரை ஸ்பூன் மஞ்சள் தூளும் ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூளும், காரத்துக்கு தகுந்தபடி வரமிளகா போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வேக விடணுங்க. சாம்பார் பொடி போடாத இருந்தால் சாம்பார் பொடி போட்டுக்கோங்க. நான் தேங்காய் அரைச்சி விட்டு வைக்க போகிறேன். பருப்பு நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி மொட்டை மலர்ந்துருக்கணுங்க, ரொம்ப குழையக்கூடாது. சாம்பாருக்கு ஒரு மசாலா வந்து 2 பூண்டு, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், தேங்காய்ங்க குறை குறைப்பாக அரைச்சி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். புளி கரைசலையும் ஊற்றிக்கிடலாம். சின்ன ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு புளி போட்டு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு காய் நல்லா அவிஞ்சிருச்சுங்க. இதையும் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி போதுமான அளவுக்கு தண்ணி விட்டு நம்ம கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்க விடணும். பச்சை வாழை போகிறதுலையும் கொதிக்க விட்டு நம்ம தாளிசம் பண்ணி இறக்கிடணுங்க. கொஞ்சமாக மல்லித்தழை போட்டுக்கோங்க. கொஞ்சம் கொதித்த உடனே மல்லித்தழை போட்டு இறக்குனோம்னா அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்குங்க டேஸ்ட் வந்து. இப்போ தாளிசம் பண்ணிடலாம். லாஸ்ட்டில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றுங்க, சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. கொஞ்சமாக வெந்தயம், கடுகு, சீரகம், சின்ன வெங்காயம், ஒரு வரமிளகா, கருவேப்பிலை தழை, 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு தாளித்து சாம்பாரில் ஊற்றினீங்கன்னா சூப்பரான சாம்பார் ரெடிங்க. இந்த மாதிரி சாம்பார் நீங்கள் வாழ்க்கையிலே சாப்பிட்ருக்க மாட்டீங்க, அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். லாஸ்ட்டில் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க கீரைத்தண்டு சாம்பார் கூட சூப்பராக இருக்குங்க. கரெக்டு தானே? வீடியோ லைக் பண்ணுங்கள்.